இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை பார்த்தீங்கன்னா சகிப்பு. இந்த சகிப்புங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, இது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது. முக்கியமானது மட்டும் இல்லை, அத்தியாவசியமானதும் கூட. ஏன்னா சகிப்பு இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மனால. இப்போ நம்ம கதைக்குள்ள போலாம். ஒரு அரசன் அரசபோகங்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு குரு கிட்ட வந்து, குருவே நான் ஞானம் அடையணும் குருவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு குரு வந்து சொல்றாரு, நீ ஞானம் அடையிறதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, நீ முதல்ல ஞானம் அடையிறதுக்கு தயாராயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்குடா குரு நம்மளுடைய ஞானம் அடையிறதுக்கு என்னடா நம்ம தயாராக வேண்டியிருக்கு, நாமளே அரச போகங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டோமே, இனிமேல நம்ம ஞானம் அடையிறதுக்கு என்ன இருக்கு, குரு ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி அந்த அரசனுக்கு ஒரே கேள்வி. அப்புறம் அடுத்த நாள் காலையில அந்த அரசன் குருவை நோக்கி பயணம் பண்றான். குரு ஆசிரமத்துல இருக்காரு. குருவை போய் பார்க்கறான். குருவை பார்க்கும்போது அந்த ஆசிரமத்தை கூட்டுறவரு கூட்டி அந்த புழுதி வந்து அந்த அரசனுடைய சட்டை மேல பட்டுடுச்சு. உடனே அரசன் வந்து கடும் கோபத்தோட அந்த கூட்டுறவரை பார்த்து, உனக்கு ஏதாவது இருக்குதாயா, நாங்க தான் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம்ல, பேசிட்டு வர வர கூட்டி புழுதியை கூட்டி எங்க சட்டை மேல தள்ளுற, சட்டையெல்லாம் பாரு அழுக்காயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுங்கோபத்தோட கடிக்கிறான். கடிச்ச உடனே குரு வந்து அந்த அரசனை பார்த்து சொல்றாரு, இங்க பாருங்க, உங்ககிட்ட பாம்பு நிறைய இருக்கு, நீங்க போய் அதெல்லாம் தொலைச்சு முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்த தடவையும் அதே மாதிரி ஆசிரமத்துக்கு வராரு. ஆசிரமத்துக்கு வரும்போது அதே மாதிரி அவர் கூட்டுறாரு. அவர் கூட்டும்போது அதே மாதிரி குப்பை வந்து படுது. குப்பைப்படும்போது அரசன் வந்து இந்த தடவை குரு முன்னாடி எதுவும் சொல்லாம தனியா போய் அந்த இவரை வந்து திட்டுறாரு கடுங்கோபத்தோட. ஏங்க நாங்க தான் நடந்து வரோம்னு தெரியுது இல்ல, திரும்ப திரும்ப அன்னைக்கு மாதிரி இன்னைக்கும் கூட்டி எல்லாம் மேல தள்ளுறீங்க, இது எப்படிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கடிக்கிறாரு, அவரை கடிந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் குரு வந்து அந்த அரசனை பார்த்து, ஏப்பா உன்னிடம் இன்னும் நாய் குடிகொண்டிருக்கிறது, நீ போயிட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி. திரும்பவும் அரசன் வந்து இன்னொரு நாள் வராரு. வரும்போது அதே மாதிரி அந்த இவர் வந்து கூட்டிட்டு இருக்காரு. கூட்டி முடிச்சுட்டு தண்ணி எடுத்து ஊத்துறாரு. தண்ணி எடுத்து ஊத்தும் போது அரசனுடைய சட்டை மேலேயே பட்டுடுது. இந்த தடவை அரசன் வந்து எதுவுமே பேசல, அமைதியா இருந்துட்டாரு. அமைதியா இருந்தோடனே குரு நடந்து போயிட்டு இருந்த குரு திரும்பவும் வந்து அரசன் கிட்ட, நீங்க வந்து ஞானம் அடைவதற்கு உண்டான முழு வழிகளையும் பெற்றுட்டீங்க, இனிமேல் எனக்கு உங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி குரு வந்து சொல்லிட்டு போறார். சரிங்களா? இந்த கதையோட நியதி பாருங்க. ஞானம் அப்படிங்கிறது வந்து விவாதிக்கிறதுல இல்லை. சரிங்களா? விவாதம் அப்படிங்கிறது எதுன்னா எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியில அது நம்மளைய தேவையில்லாத இடத்துல கொண்டு போய் விட்டுடும். ஞானம் அப்படிங்கிறது வந்து எதையும் மறுக்கிறதும் கிடையாது, இருக்கிறத இருக்கிறபடியே ஏற்றுக்கொள்றது தான் ஞானம். சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது வந்து ஞானத்தினுடைய திறவுகோல். சகிப்புத்தன்மை இல்லாத ஞானம் வெறும் அறிவின் அகந்தை அப்படின்னு சொல்லி இன்னைத்த பகுதியை நான் நிறைவு செய்யறேன். நன்றி, வணக்கம்.